என் இதயத்தில் கருத்தரித்தவளே, உன்னை ஒருபோதும் நான் பிரசவிக்க விரும்பவில்லை. ஒரு வாட்டி பாரேண்டி, ஒரு வாட்டி பேசேண்டி, ஒரு வாட்டி சிரியேண்டி, உனக்காக நான் தாண்டி. ஒரு வாட்டி திட்டேண்டி, ஒரு வாட்டி குட்டேண்டி, ஒரு வாட்டி ஒட்டேண்டி, என் ஒய்ஃபு நீ தாண்டி. என்ன வேணும் கேளேண்டி, என்னவளும் நீ தாண்டி. மம்மி டாடி மறக்க வச்ச மல்கோவா லேடி பூச்சாண்டி நீ தாண்டி. ஒரு வாட்டி பாரேண்டி, ஒரு வாட்டி பேசேண்டி, ஒரு வாட்டி சிரியேண்டி, உனக்காக நான் தாண்டி. ஒரு வாட்டி பாரேண்டி, ஒரு வாட்டி பேசேண்டி, ஒரு வாட்டி சிரியேண்டி, உனக்காக நான் தாண்டி. ஒரு வாட்டி திட்டேண்டி, ஒரு வாட்டி குட்டேண்டி, ஒரு வாட்டி ஒட்டேண்டி, என் ஒய்ஃபு நீ தாண்டி. என்ன வேணும் கேளேண்டி, என்னவளும் நீ தாண்டி. மம்மி டாடி மறக்க வச்ச மல்கோவா லேடி பூச்சாண்டி நீ தாண்டி. ஒரு வாட்டி பாரேண்டி, ஒரு வாட்டி பேசேண்டி, ஒரு வாட்டி சிரியேண்டி, உனக்காக நான் தாண்டி.